அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நாலு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு ஞாயிற்றுக்கிழமை. இன்று மாலை ஆறு நாற்பது வரை அஸ்தம், பின்னர் சித்திரை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை மூணு முப்பது முதல் நான்கு முப்பது வரை. இன்று சந்திராஷ்டமம் சதயம். mesam, நேற்று இருந்த டென்ஷன் இன்றைக்கி இருக்காது உங்களுக்கு. உங்கள் ராசி அதிபதி செவ்வாயும் buthan உம் பரிவர்த்தனை ஆகிறதுனால எடுத்த செயல்களை சரிவர முடிக்க இயலாமல் போகலாம். இன்று வெளியூர் பயணம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த குழப்பம், உடன்பிறப்புகளுடன் இருந்த கருத்து வேறுபாடு மறையக்கூடிய நாள். இன்றைக்கி வந்து அசுவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் மனவேதனை தரும் அளவில் ஏதாவது நெருக்கடிகள் உருவாகும். பொறுமையுடனும் கவனமுடனும் பேசுவது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. ரிஷபம், உறவினர்கள் அல்லது நண்பர்களை சந்திக்க நேரிடும். வெளியூரில் அல்லது வெளிநாட்டில் இருந்து இதுவரை தகவல் வராத நபர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். சிலருக்கு கடன் வாங்க நேரிடக்கூடிய நாள். சிலர் சிறிய தூர பயணம் மூலம் நன்மையை நன்மை கிடைக்கும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. mithunam, இன்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை விட மற்றவர்கள் குடும்பத்தினருடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கவனமுடனும் பொறுமையுடனும் இருப்பது நல்லது. குடும்பத்தில் வாகன மாற்றம் அல்லது வீடு பராமரிப்பு சம்பந்தமாக ஆலோசனை செய்வீர்கள். மகளது படிப்புக்கு அல்லது திருமண விஷயமாக முடிவு எடுக்க நேரலாம். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. கடகம், ஃபோன் மூலம்தான் பிரச்சனையே வரும். அதனால் ஃபோனில் வந்து உரையாடல் பேசுகிறது வந்து கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. சந்தேகம் மனதில் அதிகமாகக்கூடிய நாள். வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். நண்பர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பொறுமை மற்றும் கவனம் அதிகம் தேவை. சிறிய தூர பிரயாணம் ஏற்படும். இன்று பூச நட்சத்திர அன்பர்கள் சில சிக்கல்களை சந்திக்க நேரலாம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. சிம்மம், நேற்று இருந்த கவலை குறையும் நாள். வேலையிலிருந்து மன உளைச்சல் நீங்கி நல்ல தன்னம்பிக்கை உயரக்கூடிய நாளாக இன்று அமையும். குடும்பத்தினுடன் வெளியூர் பயணம் அமையும். புதிய நபர்களை சந்திக்க நேரிடும். செலவுகள் ஏற்படும் நாள் இன்று. மக நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்று பலன்கள் சரியில்லை. இது எதையும் செயல்களை செய்யும் முன் கவனமுடன் ஆலோசித்து செய்வது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. kanni, மனதில் குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு வீடு அல்லது கல்வி சம்பந்தமான மாற்றம் தகவல் உங்களுக்கு வந்து சேரும்.
உங்கள் ராசி அதிபதி buthan பரிவர்த்தனை ஆகுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் கிடைக்காமல் போக நேரிடும் அல்லது அந்த லாபத்தை அனுபவிக்க முடியாமல் போகக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. துலாம், இன்றைக்கி நீங்கள் ஏதாவது பேசினாலே ஏதாவது பிரச்சனை ஆகலாம்னு இருக்கக்கூடிய நாள். சுவாதி நட்சத்திரக்காரர் ரொம்பவே அப்செட் ஆகிற மாதிரி சில பிரச்சனைகள் இல்லைன்னா எதுவுமே நடக்காமல் இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடக்கக்கூடிய நாள் தான் இன்று. குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக வெளியே சென்று வருவது, தாயாருடன் தாயாரை சந்திப்பது போன்ற மகிழ்ச்சி தரும் நாட்கள் இன்று அமையும். சிலருக்கு ஃபோன் மற்றும் உரையாடல் மூலம் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. விருச்சிகம், உங்கள் ராசி அதிபதி செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை ஆகுது. ஏதோ இழப்பு வர வேண்டிய உங்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை வந்து மற்றவங்களுக்கு போயிடும். அதாவது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது அந்த பிரச்சனையை அனுபவிக்க நேரலாம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து எதிலையுமே பொறுமையாக இருங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்கள், அதாவது அனுஷ நட்சத்திரக்காரங்க மட்டும் இன்றைக்கி வெளியே ஒரு பிரயாணம் இல்லை ரொம்ப லாங்கில் வந்து வாகனத்தில் போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அதை தவிர்த்துக்கிறது நல்லது தான். இந்த தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. தனுசு, சிறிய தூர பயணம் சென்று வருதல் மன அமைதியை தரும். தொழிலுக்காக அதிக பணம் செலவு செய்ய நேரிடும். வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட மன உளைச்சல் நீங்கள் நீங்கள் வந்து சண்டிகேஸ்வரர் வழிபாடு செய்வது நலம். இன்று மூல நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கவனமுடனும் பொறுமையுடனும் பேசுவது இருப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. மகரம், உங்கள் மனைவி பிள்ளைகளுடன் சிறிய தூர பயணம் அமையும். மனைவி வழியில் நன்மைகள் ஏற்படும். மாமனார் வழியில் அல்லது தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் இன்று. சிலருக்கு ஆன்மீக பயணம் ஏற்படும். மகிழ்ச்சி நாளாக அமையும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. கும்பம், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் மிகுந்த கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு சிறிய பயணத்தின் மூலம் நன்மையும் குடும்பத்தினருடன் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. மீனம், உங்களுடைய தன்னம்பிக்கை உயரக்கூடிய நாள். செல்வாக்கு உயரும். நண்பர்கள் அல்லது மனைவி வழி உயர்ன உறவினர்கள் மூலம் சில நெருக்கடிகள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியூர் பயணம் அமையும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். இன்று அவர்கள் விநாயகரை வழிபடுவது சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.